இருக்கிற ஆரோக்கிய உணவகத்துக்கு வந்திருக்கோம். என்ன உணவகத்துக்கு வந்து இங்க பாருங்க அஸ்மிய அண்ணிய எல்லாரும் பாத்தீங்களா பச்சை கலர்ல
ஒவ்வொரு ஒரு சப் ஓ இன்னைக்கு அதான் ஸ்பெஷல் என்ன நாங்கள
அதுவும் பாருங்க அண்ணிண்டே கொஞ்சம் கூட வடியா இருக்கா.
அது மட்டும் இல்லாம ஸ்பெஷல் என்னன்னு சொன்னா என்னன்னா அந்த ஃபர்ஸ்ட் டைம் அளவெடுத்து தச்சேன் இது.
இவ அவ்வளவுதான் அளவெடுத்து தைச்ச முதல் முதல்ல
அப்ப அப்படியே எனக்கு அமைஞ்ச மாதிரி இருக்கு, நல்லா பிடிச்சிருக்குது. என்ன ஓடுற மாதிரி தான் நானே.
பேசுன காட்டவே எல்லாம் போயிட்டு இப்பதான் காட்டலாம். அண்ணியா கூட தான் போனாங்க.
ஜூம் பண்ணி காட்டுடா, ஜூம்ல போடட்டா.
ஆனா எங்க அங்க ஆக்கல ரித்தி பாருங்க, இல்ல வடி வடிவான செருப்பு இருக்கு. ரெண்டு எடுத்தா ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா போடுறேன். இதை விட குறைக்க மாட்டீங்களா? சரியா, பிளாக் கலர்.
பாத்தீங்க
நான் இவ்வளவுமே வந்து என்னுடைய சாண்டில்ஸ். சரியா? இதுல வந்து ஒன்றே ஒன்றை தவிர மற்ற எல்லாமே என்னுடைய சாண்டில்ஸ். அதாவது வந்து ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S black.
ஹாய்.
இந்த எங்கள் சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் அஸ்மி என்ன பார்க்க போறோம் என்னென்ன எங்களுக்கே தெரியா, போக போதான் தெரியும். பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப நாங்க எங்க வலிக்கிட்டு இருக்கோம்னு சொன்னா இவ்வளவு அழகா வந்து ரெண்டு பேரும் பச்சை கலர் உடுப்பு, ரெண்டு பேரும் மட்டும் இல்லாம மூன்று பேர் சுரேஷனுமே வந்து பச்சை கலர் உடுப்பு எல்லாம் போட்டு வடி அழகான சாண்டில் எல்லாம் போட்டு ஷோல் எல்லாம் குத்தி அஸ்மியை பாருங்க. அஸ்மின் மூன்றாவது பர்த்டேக்கு தைச்ச சட்டை, நாலாவது பர்த்டேக்கு வச்ச தைச்ச ஸ்டோப், அடுத்து வந்து நாலாவது பர்த்டேக்கு தைச்ச சட்டையெல்லாம் போட்டுக்கொண்டு நாங்கள் வெளிக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா அம்மாச்சியில சாப்பிட்றதுக்கு ஜோசிப்பிங்க என்னடா அம்மாச்சியில சாப்பிட்றதுக்கு இப்படியா வெளிக்கிட்டு போறோம் இல்லை. இன்றைக்கு வந்து ஷாரு அண்ணியாக்கள் வந்திருந்தவே அவங்களோட பிளக்கால வந்து ஒரு வீடியோ ஒன்று எடுக்க, ஒரு குடியூரல் வீடியோ ஒன்று சொல்ல எடுக்க போறோம். அப்ப அதுக்கு எங்களையும் வந்து கூப்பிடுது.
அவ இது அம்மா அவங்களோட சொந்தக்காரண்ட குடிக்குற.
அவங்களோட சொந்தக்காரர் இல்லை ஆட்டின்னு எனக்கு தெரியல. நாங்க போனா தான் எங்களுக்கு விளக்கம் தெரியும். அப்ப இன்றைக்கு எங்களையும் அழைச்சிருந்தவேல் வாங்க சஜி போயிட்டு வர மாட்டோம். அப்ப நாங்க மூன்று பேருமா வந்து வலிக்கிட்டோம். ஆஹ் அப்ப வலிக்கிட்ட நாங்க வலிக்கிட்டு இப்ப நாங்க வந்து அவங்க வந்து வேறையா வீடியோ எடுப்பாங்க. நாங்க வந்து இப்ப போய் அம்மாச்சியில சாப்பிட்டுட்டு இனி இனி எங்க எல்லாம் போறோம்னு சொல்லி உங்களுக்கு நாங்க வந்து பகிர்ந்து கொள்றோம். வாங்க வீடியோக்குள்ள போய் முதல்ல சரியான பசி வந்துட்டு சாப்பிட்டு வருவோம். ஓகே வாங்க. ராஸ்மி யார் அண்ணி ஹாய் சொல்லுங்க. நாங்க ஏற்கனவே தொலைச்சிட்டு வந்துட்டோம்.
ஹாய். ஓ நீண்ட நாட்கள் அப்புறம் சந்திச்சாச்சு.
சுரேசன் சுரேசன் ஹாய் சொல்லுங்க.
நான் இன்றைக்கு இப்படி ஒரு சந்திப்பா இருக்கேன்.
நாங்க ஏற்கனவே சொல்லிட்டோம் நீங்க ஒரு குடியூரலுக்கு போறீங்க, அப்ப எங்களையும் மலைச்சிருந்து நீங்க வாங்க.
ஓ போறோம் சொல்லிட்டு.
நல்லாவில ஒரு இருக்கு அம்மாச்சிக்கு தான் போறோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அதிர்ஷ்டவசமா நாங்க இங்க மாங்குளத்துல இருக்கிற ஆரோக்கிய உணவகத்துக்கு வந்திருக்கோம். என்ன உணவகத்துக்கு வந்து இங்க பாருங்க அஸ்மிய அண்ணி எல்லாரும் பாத்தீங்களா பச்சை கலர்ல
ஒவ்வொரு ஒரு சப் ஓ இன்னைக்கு அதான் ஸ்பெஷல் என்ன நாங்கள
அதுவும் பாருங்க அண்ணிண்டே கொஞ்சம் கூட வடியா இருக்கா. வளமையை விட கூட அவட கொண்ட மற்ற
சே அப்படி இல்லை, எங்கன கேமராமேனும் வந்து எங்கன இந்த கலர் சாரி தானே.
அவாயம் இருக்கா. நாங்க திருப்பி இருக்கா காட்டுறோம்.
மற்ற வந்து இந்த சாரி பிளவுஸ் நீங்க கட்டாயம் சொல்லணும்.
ஓ கண்டிப்பா சொல்லியா ஒண்ணுமே நான் நேற்று அதுவும் நான் நான் திடீரென தான் சொன்னது. இரவு நாங்கள் இப்போ வந்து ஒரு வீடியோ கூட எடுத்திருப்போம். ஆனா டைம் இல்லைன்னு இரவு நேரம் ஆயிரு.
டைம் இல்லை,
நான் சஜிக்கு வந்து சஜின வீட்டை வேற வேற வேலரை ஆச்சு. இரவு ஏழரை பிறகுதான் சடன்லியா தைச்சது. ஆனா உண்மைக்குமே நான் தைச்சது நல்லா பிடிச்சிருக்குது. சஜி அவருமெல்லாம் சொல்லி எல்லாமே நல்லா சூப்பரா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஸ்பெஷலி என்னன்னு சொன்னா என்னன்னா அந்த ஃபர்ஸ்ட் டைம் அளவெடுத்து தைச்சேன் இரண்டு.
இவ அவ்வளவுதான் அளவெடுத்து தைச்ச முதல் முதல்ல
அப்ப அப்படியே எனக்கு அமைஞ்ச மாதிரி இருக்கு. நல்லா பிடிச்சிருக்குது. இனிமே ஓடுறது மாதிரி தான் நானே எடுத்து தருவேன். என்ன நம்பிக்கை வந்துட்டு எனக்கு.
நம்பி. அப்ப இவ்வளவு நாள் நீங்க அப்ப
இல்ல நானா எனக்கு தைச்சது தானே, அப்ப தெரியாத இனிமே கொடுக்கலாம் எல்லாரும் ஓடுறேன்ற மாதிரி.
அந்த மாதிரி வந்துருக்கு.
ஓ இப்ப அஸ்மின் இந்த கவுனும் வந்து நீ தைச்சது தானே என்ன?
இறக்கி விட்டேன்.
இது தச்ச கவுன். இது வந்து அஸ்மினம் நாலாவது பிறந்த நாள் போன வருஷம் தச்சது இது.
ஆ
அப்ப இன்றைக்கு எல்லாரும் பச்சை கலர்ல ஒழிக்கிறேன். நீங்க சொன்ன சொன்ன மாதிரி எங்களை கேமராமேனையும் நாங்க காட்டுவோம்.
பச்சை கலர்ல.
பச்சை கலர்ல ஒழிக்கலாம். இப்ப வந்து சாப்பிட போறோமே நாங்க வந்து
ஓ அங்கால சாப்பாடோட கொடுக்குற பச்சை தான்.
பச்சை தான், பச்சை கலர் உடுப்பு, பச்சை கலர் போயிட்டு இன்றைக்கு எல்லாருமே ஒரு ட்ரெடிஷனலா நிக்கிறோம்.
யா ட்ரெடிஷனலா மழையும் கூட ட்ரெடிஷனலா இனிமே எதிர்பார்த்தது.
அதாவது நான் நிக்கிறேன் வரக்கண்ணன் சாரி கட்ட ஆக்கள் இல்ல.
எனக்கு நீர் ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்து விட்டீர் வந்து ஏத்தும் போது.
நாங்க சாரி சாரி என்று பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா சாரி கட்ட எனக்கு ஆக்கள் இல்ல அப்படின்னால சாரி கட்டல. ஏன்னா சாப்பிட்டு நல்லா இருக்கான். பாத்தீங்கன்னா நாங்க பூரி ஆர்டர் பண்ணிருக்கோம். அது சுட சுட வேறு மணி
ம் அஸ்மி சுவேசன் தோசை
தோசை நல்லா இருக்கா அப்படி சொல்லி போட்டு விட்டா போச்சு. அண்ணி நீங்க வடை கேட்ட நீங்க சாப்பிட்டு சாப்பிடுங்க.
பார்த்து விட்டுங்க. ஓ பூரியோட வந்து சாப்பிடலாம். கொஞ்சம் சாப்பிடலாம் அந்த அண்ணன் எடுத்து வச்சுக்க.
வடை வேணாம் வேணாம்னு சொன்னாங்க. ட்ரை பண்ணி பார்ப்போம். இருக்கிறதானே மிச்சம் சாப்பிட ஆ
நல்லா இருக்கு நல்லா. ம் வடையிலாண்டு
இந்த கொண்டு வரேன் அண்ணா பூரி.
நாங்கள் சாப்பாடு வந்து.
ஆர்டர் பண்ணி நாங்க சாப்பிடுவோம்.
ம் ஆ ஆ மூணு வேணுமா? ஆ எனக்கு மூணு பிளேண்டி.
இங்க கேமராமேன் தான் பா கேமராமேனை காட்டணும். மற்ற எங்களுக்கு பூரி வந்துருக்கு, சுட சுட பூரி.
பூரி.
என்ன பூரி உருளைக்கிழங்கு சட்னி சாப்பிட போறீங்களா?
எனக்கு வேற இல்லை என்ன
சாப்பிடுவோமே உருளைக்கிழங்கு
ம் எப்படி இருக்கு வடை? நல்லா
வடை நல்லா இருக்கு. நம்ம வேணாமன்னு சொல்லிட்டு
நாலு பிளேண்ட் இல்லை சொன்னீங்க, இப்போ சரிதானே? அப்போ நான் எஸ்மிண்டியில் குடிக்கிறேன்.
எனக்கு நெக்ஸ்ட் அமௌண்ட் சொல்லியிருக்கலாம்.
உங்களுக்கு டீ சாப்பிடுங்க. அங்கே வேற அண்ணா கொண்டு நீங்க சாப்பிடுங்க.
வடை வடை
வடையும் சம்பளம் சாப்பிட
பிறாது வேற
பாதி சரி.
நல்லா இருக்கும்.
அப்ப ஒன்று எடுத்து சாப்பிடுங்க. பாதியத்தெல்லாம் வடையை ஞாபகம் நல்லா இருக்கணும்.
அண்ணாடையில
ம்
அன்னைக்கான அந்த அம்மாச்சி நெய் தோசை போட்டு தந்தாங்க.
எங்க
என்ன சூப் அஸ்மி கொண்டே சாப்பிட்டாங்க. அம்மா நெய் தோசை அண்டே சாப்பிட்டேன்.
நெய் தோசையோ
நெய் தோசை தமிழாம சாப்பாடு வந்துட்டு சரியான பசி. என்ன டைம் பத்து மணி ஆயிட்டு, அதனால சரியான பசி.
ம் ம் பத்து மணி ஆயிடுது.
அதுதான் டக்காண்டு ஓடி வந்து இங்கே அப்படியே சாப்பிட்டு போக மாட்டேன் வந்து நாங்க சாப்பிடுங்க அஸ்மி.
ம்
மதிய சாப்பாடு நல்ல ஒரு மிளகற சாப்பாடு நல்லா
நீங்க சாப்பிட்டதுதான் இது.
மிளகாய் சாப்பாடு நல்லா குடி சாப்பிடுவேன். ஓகே சாப்பிட்டு காட்டும் சாப்பிடும்.
காண வடை
ஓ இதான் இருப்பட கேமராமேனும் பச்சை கலர் சாரி. ஆனா என்னன்னு சொன்னா நான் பாருங்க அஸ்மியையும் வச்சு கொண்டு சாரி இல்லாம டொப்போட வந்திருக்கேன்.
என்ன ஏன் அது ஒரு ஸ்டைலாக வந்து வடிவையா இருக்கு. சர்ப்ரைஸா கொடுத்தா நல்லா இருக்கு.
ம் அவன் பச்சை கலர் சாரி. ஆனா சாரி பிளவுஸ் மெரூன் கலர் வடிவா இருக்கு.
ம்
மாறிட்டா நான் மெரூன் கலர் ஓகே, அதுக்கு செட் ஆகுது.
நல்லா
ஓகே ஓ ஓ
அஸ்வின் கேட்ட ஒரு கிளைம். சரி, நான் ஓகே. ஜி மாதிரி நெக்ஸ்ட் மார்னிங் சொன்னேன்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆறு ஆறு.
சரி, போடுங்க போடுங்க.
ஓகே
அது ஒன்று வேண்டிட்டு வந்திருக்கேன்.
ஓகே பாத்தீங்கன்னு சொன்னால் நாங்க கண்டுட்டோம். இது பீட்சா தானே?
பீட்சாவோ அதே எப்போ சாப்பிடல இருக்காத.
நாங்க குடியூரல் போயிட்டு அப்படியே நாங்க மாங்குளத்துல நிக்கிறோம். இங்க பாருங்க, மச்சி வந்து நிக்கிறாங்க, அக்கா வந்து நிக்கிறா. ரித்திக் ரித்திக்
பாருங்களேன், என்ன அழியாம சரியான குழப்படி.
ரித்திக் அஸ்மி
சித்தி கூப்பிடுறேன்.
வந்து நாங்க வேல் போக போறோம். நம்ம அண்ணியாக்கள் நாங்க இதுல வேலுக்காக உங்களுக்காக தான் இறங்கினாங்க. அவங்க வாங்க தங்களோட நிற்கும், நாங்க உங்களுக்காக இறங்கிட்டோம்.
உங்களுக்காண்டி இறங்குற நீ.
அப்ப
பாய் காட்டுவாங்க.
ஆ சரியா.
ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா அப்படியே குடியூரல் போயிட்டு எங்களோட சுபேசனை காட்டவே எல்லாம் போயிட்டு இப்பதான் காட்டுறோம். அண்ணியாக்களோட தான் போனாங்க.
ஜூம் பண்ணி காட்டுடா, ஜூம்ல போடடா.
ஆனா எங்க எங்க ஆக்கல ரித்தி
ஆ கீழே அஸ்மிமா
பாத்தீங்கன்னு சொன்னா வந்தேன். யார் வாங்கின சோழன் அக்கா வந்து பாசத்துல. ஆனா சொல்லியிருந்தா பிஞ்சு சோழன் தந்துருப்பாங்க தானே. முத்து சோழன் அண்ணா முத்தல் சோழன் தந்துட்டீங்க, பிஞ்சான்னு சொல்லி முத்தல தந்துட்டீங்க.
அவர் அவர் தான் பிஞ்சானு தந்தார். அந்த அதுல நிக்கிறார்.
ஓகே
அஸ்மி இங்க குடுங்க.
ஆ
அப்படி இல்ல, பிஞ்சு தான் டேஸ்டா இருக்கு.
என்ன இங்க ரெண்டு பேரும்?
எந்த பிள்ளையுமே விழுந்தாலும் எந்த பிள்ளையுமே விழுந்தாலும் எங்கட பிள்ளை மட்டும் தான் விழுந்தா சிரிக்கும்.
அவ விழுத்து போடாம அவன் நடி மாத்தீங்களா?
என்ன செஞ்ச நீங்க விழுந்துட்டு? அவ அவ
உங்களோட பிள்ளை என்ன செய்தாங்க பாருங்களேன். மஜி அஸ்மிக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி.
ஆ அந்த வாங்கால பண்ணிக்கிறார்.
விழுத்திட்டு போயிட்டாள். ரித்திக் ரித்திக் இங்க வந்து ஹாய் சொல்லி விடுங்க. ஒரு ஹாய் உண்டு, ஹாய் சொல்லி விடுங்க. ஹாய் பாத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். வேன்லாம் போறோம், ரித்திக்கிட்ட வேன்லாம் போறோம், போய் கொண்டிருக்கோம். ரித்திக் என்ன ஓம் சொல்லுங்க. அப்ப என்ன சொல்லுங்க? என்னடாவா என்னோட ஆட்ரஸ் எல்லாம் ஆட்ரஸ் எல்லாம் ரித்தி ஆட்ரஸ் எல்லாம் இன்னும் பாருங்க ஆக்களை.
அம்மாட அம்மாடி
நான் தச்ச டொப்பை போட்டுக்கொண்டு வேலையில கதை சொல்றான்.
நீ தச்சாலும் நான் போட்ட வடிவா வடிவா இருக்கு பாத்தியா?
ம்
அங்க பாத்தியா சஜி?
அவன் இங்கே வாரத்துக்கு.
சஜி
இன்னொரு பார்த்தீங்கன்னா எங்களுடைய கணவர் வாகனம் ஓடி போய் கொண்டிருக்கிறார். சரியா? டிரைவிங் பார்க்க மாட்டான். இவன் இவன் இனி ஓட போறான், ஓட போறான், கள்ளன் ஓடுறதுக்கு போறான். இவர் டிரைவிங் இந்த போலீஸ் போலீஸ் இந்த போலீஸ் சின்ன பிள்ளையெல்லாம் வாகனத்துல முன்னுக்கு ஏத்தி இப்படி விளையாட்டு காட்டக்கூடாது. போலீஸ் போலீஸ் நிக்கிறான், போலீஸ் அந்த நிக்கிறான். இந்த ஒண்ணு காட்டுறேன். ஒளிம்பி பாருங்க, ஒளிம்பு ஒளிம்பி பாருங்க, ஒளிம்பி பாருங்க, ஒளிம்பி ஒளிம்பி பாருங்க. நிக்கிறானா போலீஸ்? நிக்கிறான் அந்த பைக்ல. ஆ நிக்கிறாங்களா? ஐயோ ஐயோ அண்ணா எப்படி புடிச்சிருவா?
அடிபட்டு பாக்குறா, மற்றதில் பார்க்கலாம்.
சித்திக்கு சித்திக்கு சோழன் சித்திக்கு தாங்க ஐயா, ஐயா தாங்க. எந்த புள்ளைய பாத்தீங்களா?
ஆனா அவர்
ஆக்கிலே இல்லாம போய் அங்க போய் பின்னாலே இருக்குது இந்த புள்ளை. ஆ தாங்க சோழன் தாங்க, சோழன் சித்திக்கு. ஆ
என்ன
சோழன் அடிக்க கூடாது சோழன்
கொண்டு போயிட்டாங்க. நாய் அடிச்சுட்டு
அடிச்சாரி பெண்.
நாய் அடிக்க வந்து வந்து நாய் அடிச்சுட்டு எனக்கு
ரித்திக்கு வந்து என்னோட தனவுறது கூட எனக்கு அடிக்கிறது. நான் ரித்திக்கு மண்டையில அடிச்சதா சரி.
நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்லிட்டு தெரியுமே. ஆனா மாத்திட்டாரு, அவர் மாத்திட்டாரு.
பாத்தீங்களா?
மாத்தியெல்லாம் பெரிய அதை மாத்திரத்தை மாத்திரம் கொண்டு கொடுத்தது மாத்திட்டாங்க.
சாலியா பாருங்க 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 பாருங்க. வேங்க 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 இந்த வாங்க உங்களை அம்மா
இதுக்கு நீங்க அடி பண்றதுக்காண்டியே வந்து
வேங்க வாங்க வாங்க. அவ தந்தாங்க, அவ அவ தந்தாங்க, அவ தந்தாங்க. ஆ சரி ஓகே. இப்படிதான் தனவரம் ரெண்டு பேரும் தனவரம். ஆனா அடிச்சு விட்றான், முகமெல்லாம் கீறி கிழிச்சு விட்றா சோழனுங்க. ம் ஓகே. இப்போ நாங்கள் வீட்டை போய் கொண்டிருக்கோம். போவோம், போயிட்டு தொடருவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நேற்று எங்கள் மாங்குளம் அண்ணி விட்ட குடியூரல் அண்ணியாக்களோட குடியூரலுக்கு எல்லாம் போயிட்டு அப்படியே அக்காக்களோட வந்துட்டேன். அப்படியே வீடியோ வந்து நாங்கள் வீடியோ வந்து தொடர போயிட்டு இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை தனுசா வந்திருக்கா. ஹாய் சொல்லி விடுதான் சார். வேறு நிறைய நாளாக வீடியோவில் வரையில
காய்ச்சல்
ஏன் போய் சொல்ற சொல்லு. வேலைக்கு போறதால வரையலாம் போயிட்டு அவள் ஒரு பெரிய ஒரு பொறுப்பான வேலையில இருக்கிறபடியே வரையலாம் போயிட்டு. ஆனால் வந்து இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை வீட்டை வந்தவள் வந்துட்டு இப்போ ஈவினிங் டைமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்தோனியார் கோயிலுக்கு அந்தோனியார் கோயிலுக்கு போகிறோம்.
ம்
அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை செருப்பு எங்கேயோ போட்டுவிட்டாங்க, சாண்டில் எங்கேயோ போட்டு விட்டு வைக்கிறாங்களாம்னு சொன்னால் எங்களை ரெண்டு பேருக்குமே உடுப்பு சாண்டில்னு சொன்னால் நல்ல ஒரு விருப்பம்.
ஆமாம், சேல் விற்கிறேன்.
அப்போ ரெண்டு பேருமே போகிறோம், போய் வாங்கிட்டு வருவோம்னு சொல்லி தான் போகிறோம். போய் பார்ப்போம் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கா நம்ம பார்த்துட்டு எங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கி கொண்டு வருவோம். என்ன தானே சார் ரெண்டு பேரும்? ஓகே போகலாமா?
பாய். ஆ போ பாய்.
வாங்க போகலாம். ஓகே பைக்கில் தான் ரெண்டு பேரும் தான் போகிறோம். போய் பார்ப்போம் எங்கே அடி இருக்கான்னு சொன்னது.
ஸ்கூலுக்கு முன்னுக்கு அஞ்சு அங்கே ஸ்கூலுக்கு
அஞ்சு ஸ்கூலுக்கு முன்னுக்கு அஞ்சவங்களே ஸ்கூலுக்கு முன்னுக்கு இருக்கான், முன்னுக்கு போட்டுருக்காங்களாம். போய் பார்த்துட்டு வாங்கி கொண்டு போவேன். நல்லா எங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்குவோம். இது பேரு சம்மா முப்பத்தேழு தான் உனக்கு அளவு.
முப்பது.
முப்பத்தேழு காணாது, நாற்பத்தாறுண்ணா
இது எத்தனைக்கா?
இது இது பெருசாண்ணா.
நாற்பத்தாறு நாற்பத்தெட்டு நாற்பது.
இப்போ நாங்கள் செருப்பு எடுக்க வந்து நாங்கள் பாருங்க, இல்லை வடி வடிவான செருப்பு இருக்கு.
இதே கலர் ஓகே.
ரெண்டு எடுத்தா ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா போடுறேன். இதை விட குறைக்க மாட்டீங்களோ?
இன்னும் நல்லா வேண்டாம்.
ம் இது ஓகே.
ம்
ம் வடிவா இருக்கு.
இதுவும் ப்ரௌன் எடுக்க நீங்க நான் எடுக்க போகிறேன்.
நான் பார்த்து எடுக்கிறேன். நல்ல வடிவா இருக்கு.
என்ன அம்மா சொல்லுங்க.
ரொம்ப நல்லா அந்த பெல்ட் வட்டி வந்து
இதுவும்
ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் சொல்லிட்டா வந்து நாங்கள் என்ன கடைக்கு வாட்டா வைக்கிறாங்க சொல்லிட்டு வாட்டா நல்ல வடிவா இருக்குது. நல்ல மீனங்கள் தெரியும் என்ன எங்கள்ட்ட இருக்க செருப்புகள் இதெல்லாம் இருக்குன்னு தெரியும். ஆனால் திருப்பி திருப்பி செருப்பு தான் வந்து எடுத்துக்கொண்டே கலர் எப்படி இருக்கு?
முப்பத்தெட்டு
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
பச்சை வடிவம்
கணக்கா இருக்குண்ணா.
மாதிரி மெரூன் கலர்ல அது என்ன நாளவா
கொஞ்சம் சின்ன மாதிரி இருக்கா?
கொஞ்சம் சின்ன மாதிரி தான் இருக்கு.
முப்பத்தெட்டு சின்னதா? முப்பத்தொம்பது தடவை நாற்பது ரூபா.
இல்ல இல்ல முப்பத்தொன்பது. இது ஒரு கலர், மூணு நாலு கலர் இருக்கு மொத்தமான. இது ஒரு கலர், கருப்பு கலர், இது முப்பத்தொன்பது. முப்பத்தொன்பது ஏழு சைஸ் என்ன முப்பத்தொன்பதா?
முப்பத்தெட்டு முப்பத்தெட்டுக்கு முப்பத்தொம்பது பெருசா வித்தியாசம் இல்லை.
இது நல்லா இருக்கு.
இது மடுப்பா
மூன்று எடுக்கையா?
முப்பத்தெட்டுக்கு முப்பத்தொம்பது பெரிய வித்தியாசம்
நாங்க இதை ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னா நேற்று போய் செருப்பு எடுத்துட்டு வந்தாங்க. செருப்பு சாண்டில் அதை உங்களுக்கு கட்டாயம் காட்டணும் தானே. பார்த்தீங்கன்னு சொன்னா அஞ்சு கலர்ல எடுத்தேன் சரியா? அந்த அஞ்சு கலரையும் உங்களுக்கு காட்டுறேன், வடிவா இருக்கான்னு சொல்லுங்க. பார்த்தீங்களா இந்த கலர் உண்டு. இதை நான் போட்டு தான் காட்டணும். என் காலுக்கு போட்டு காட்டினா உங்களுக்கு வடிவே தெரியும். பார்த்தீங்களா இது உண்டு. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கலர் உண்டு. ஓகே
இங்க அளவுல கொஞ்சம் வந்துங்களே.
பார்த்தீங்களா இது வந்து மெரூன் கலர். ஓகே வடிவா இருக்கான்னு சொல்லுங்க சரியா? அடுத்தது வந்து பிளாக் கலர். பாட்டா வடி பண்றது முன்னாடி இந்த கால் வடி பண்ற வடியா தான் பாட்டா வடியா இருக்கு. பாத்தீங்களா சரியா? Black colour.
ஐயா.
மற்ற பாத்தீங்க மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா ப்ளூ கலர். சரியா காட்டுறேன் பாருங்க, வடிவா இருக்காண்டு. எல்லாமே ஒரே மாதிரி தான், ஆனா கலர்கள் கொஞ்சம் வேற. பாத்தீங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னால் ரோஸ் கலர். ஓகே எல்லா கலருமே நல்ல வடிவான கலர்கள். ஓகே வடிவா இருக்காண்டு சொல்லுங்க. இவ்வளவு தான் நைட் எடுத்த சாண்டில்ஸ். உண்மையாக எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சட்டையும் இன்றைக்கு போட்டுங்க. இந்த சட்டையும் சொல்லணும், பார்க்க நல்ல மாடலாக இருக்கும். ஆனால் வந்து இந்த சட்டை எடுத்து வருஷங்கள் எத்தனைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு வருஷம் ஆகுது. அஞ்சு வருஷமோ அஞ்சு வருஷம் ஆகுது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மி வந்து என்னுடைய அஸ்மி வந்து வயிற்றுல இருக்க வந்து எடுத்த சட்டை. அதை பாருங்க, நான் இன்னும் கவனமாக வச்சிருக்கேன். அதான் போடுறதே இல்லையே, உடுப்படுத்தா போடுறதே இல்லையா அந்த சொன்னேன் தானே. அதனால அப்படியே அப்படியே இருக்கும். பாத்தீங்களா? அஞ்சு வருஷம் அஞ்சு ஆறு வருஷம் அஞ்சு ஆறு வருஷமா ஆகுது. அஸ்மி வயிற்றுல இருக்க ஆறு வருஷமா ஆகுது. ஆறு வருஷத்துல பாருங்க அப்படியே புதுசு மாதிரி அப்படியே வச்சிருக்கேன். அதையும் சொல்லணும் பண்ணுங்க. பாத்தீங்களா பாட்டாக்களை? ஓகே மற்ற வந்து இந்த பாட்டா எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு வந்து இன்றைக்கு உங்களுக்கு நான் காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், நேற்று போய் அஞ்சு சோடி சாண்டில்ஸ் எடுத்துட்டு வந்தேன்னா உங்களுக்கு தெரியும் பலமையா நாங்கள் கடையிலுக்கு எங்கேயும் போனோம். நீங்கள் கேட்குறீங்க எங்கே எந்த கடையில் எடுக்கிறீங்கன்னு சொல்லி. நீங்கள் பாருங்க, எனக்கு வந்து பிடிச்சிருந்தா வந்து எங்கே இருந்தாலும் ரோட்லேயும் சரி எந்த கடையிலுமே வந்து நாங்கள் பிடிச்சிருந்தா எடுப்பேன். இந்த கடையெல்லாம் போய் எடுப்பேன் அப்படியா எனக்கு பிடிக்கிற டிசைனில் நான் வந்து எடுப்பேன். அந்த வேலை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எடுத்த செருப்பில், அதாவது நான் எடுத்த சாண்டில்ஸ் எல்லாமே காட்டணும். நீங்கள் நினைக்கலாம் இவ எப்பயுமே ஒன்று ரெண்டை தான் போட்டுட்டு போவான்னு. நான் பலமையாக சொல்கிறேன், என்ன உடுப்பாக இருந்தாலும் சரி சாண்டிலாக இருந்தாலும் சரி கண்ணுக்கு எது தென்படுதோ இல்லாட்டி எதை நெடுக போட்டு பழகிறனோ அதைத்தான் வந்து கூடுதலாக நான் போட்டுட்டு போவேன். ஆனால் இப்போ இந்த சம்பவத்தை பார்த்துட்டு சொல்லுங்க, இதே ஏன் சஜி இப்படி செய்கிறீங்கன்னு சொல்லி யோசிப்பீங்க. இவ்வளத்தை வச்சுக்கொண்டே போடுறீங்க இல்லை என்ன காரணம் அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு யோசிக்கிற அளவுக்கு கீழே ஒரு ஐட்டங்கள் இருக்கு, நிறைய ஐட்டங்கள் இருக்கு. வாங்க காட்டுறேன், அப்படியே கீழாட்டுங்க.
ஃபுல்லாக தெரியுதா? பார்த்தீங்கன்னு சொன்னா இவ்வளவுமே வந்து என்னுடைய சாண்டில்ஸ். சரியா? இதுல வந்து ஒன்றே ஒன்றை தவிர மற்ற எல்லாமே என்னுடைய சாண்டில்ஸ். அதாவது வந்து இது வந்து லவணி வந்து லவணி வந்து என்னுடைய இந்த நீல கலர் பாட்டா வந்து அது இதே மாதிரி இந்த இப்படி நார்மல் நீல கலரை வந்து மாத்திட்டு இதை விட்டுட்டு போனபடியா இது இங்கேயே கிடக்குது. இது மட்டும்தான். மிச்சம் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னா என்னுடைய சாண்டில்ஸ். பாருங்க, இது வந்து எங்க கடை எந்த கடையிலுக்கு போனாலும் எனக்கு பிடிச்சிருந்தா டக்குன்னு எடுத்துருவேன். ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த அஞ்சு சாண்டிலுமே வந்து கடையில வந்து ஒரு சோடி வந்து ஆயிரத்தி இருநூறுவா, ஒரு சோடி வந்து ஆயிரத்தி இருநூறுவா. ஆனா வந்து நான் எடுத்தது வந்து ரெண்டு சோடி ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நல்ல லாபம் பண்ணபடியா போய் அஞ்சு சோடி சாண்டில் எடுத்துருந்தேன். பாத்தீங்களா வடியா இருக்கா? இங்கே இதெல்லாம் காட்டிட்டேன் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து நேற்று எடுத்தது. அதே மாதிரி பாத்தீங்களா இது கிரே கலர், இது கொஞ்சம் வித்தியாசமான டிஃப்ரெண்டான டிசைன். அதே போல் இதுவும் கிரே கலர், இதுவும் கிரே கலர், இது வந்து ரோஸ் கலர். இது எல்லாமே அப்படியே அந்த சூ ரேக்கேக்க வச்சபடியா அப்படியே அந்த டஸ்டாக கிடக்கு. இது வந்து நீல கலர். இது வந்து எனக்கு பிடிக்கும். நிறைய காலம் எடுத்து அந்த மொடல் மொடல் ஷர்ட்டைலுக்கு போட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த சாண்டில். இதெல்லாம் போட்டு கண்டிருக்கே மாட்டீங்க வீடியோக்கு நான். சரியா? ரெட் கலர்ல இதுவும் வந்து போன வருஷம் வருஷத்துக்கு அடுத்தது. இது வந்து ஒரு பட்டர் பட்டர் கலர். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கொஞ்சம் ஸ்பெஷல். ஏன்னு சொல்லுங்க அப்போ. இது வந்து எனக்கு தனுஷா எடுத்து தந்தது, my friend தனுஷா வந்து எடுத்து தந்தது. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கொஞ்சம் கீல்ஸாக இருக்கும். இது வந்து சும்மா கொஞ்சம் கிராண்டான உடுப்புகளுக்கு போடுற மாதிரி. அதே மாதிரி இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் போன வருஷம் ரித்திக்கிட்ட பர்த்டேக்கு வந்து சாரிக்கு போடுறதுக்காக எடுத்தது. ஆனால் சாரிக்கு நான் போடவே இல்லை. அதே மாதிரி இதுவும் ஒரு வருஷத்துக்கு சேல் போட்டு விற்றவங்கன்னு சொல்லி எடுத்தேன் நான். இந்த இது போட்டால் கொஞ்சம் உயரமாக தெரியும், ஆனால் போட்டு கொண்டு போகிறதில்லை. பார்த்தீங்களா? இதெல்லாம் எடுத்து ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும், பெருசாண்டு பாவிக்கிறேன். மற்ற இது போட்டிருக்கேன். இது வந்து நான் ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்தேன். நான் சேல் போட்ட இடத்துல வந்து ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்தேன். இது போட்டிருக்கிறேன் நான். பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து நல்ல குடவட்டு கவுனுக்கு போட நல்லா இருக்கும். மற்ற இதுவும் வந்து சேலில் தான் எடுத்தேன் நான். இதுவும் வந்து சும்மா சிம்பிள் லுக், சும்மா சிம்பிளாக இருக்கும் போட்டா. அதே போல் இது மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சரியான ஊத்தியாக கிடக்கு. ஆனால் வந்து இதுவும் ஒரு ஆசைப்பட்டு எடுத்த சாண்டில் அதுக்குள்ளே வச்சு வச்சு அப்படி அந்த கலருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் நல்ல குடவட்டு சல்வார் கவுனுக்கு போட வடிவாக இருக்கும். ஓகே பார்ப்போம். இதில் மொத்தமாக எத்தனை சாண்டில்ஸ் இருக்குண்டு. அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி நாலு சோடி சாண்டில் வச்சிருக்கண்டா. யோசிச்சு பாருங்க, எனக்கே ஆச்சரியமா இருக்கு இருபத்தி நாலு கிடக்குன்னு சொல்லி. எல்லாமே வந்து போடக்கூடியது, ஆனா வந்து நான் போடுறேன் இல்லை, எடுத்து எடுத்து போய் பத்திரமா வந்து வச்சிருக்கிறது. ஓகே, இதைத்தான் உங்களுக்கு காட்டுவோம்னு சொல்லி நான் நேற்று எடுத்தபடியா இன்றைக்கு இந்த சாண்டில் எல்லாத்தையும் வந்து காட்டுவோம்னு சொல்லி இது ஒரு என்ன சொல்ல ஒரு ஸ்லிப்பர் டூர்ன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு வந்திருக்கு. ஓகே, அதே போல வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். பாத்தீங்கன்னு சொன்னா பாத்தீங்கன்னு சொன்னா வீடியோ வந்து ரெண்டு மூணு நாள் தொடர்ச்சியா எடுத்து கொண்டிருக்கேன் இந்த வீடியோ. இன்றைக்கு அண்ணியாக்களோட வந்து குடியூரலுக்கு போனது, அப்புறம் அக்காக்களை சந்திச்சது ரோட்ல வச்சு, அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா என்னுடைய சாண்டில் எடுத்தது, அப்புறம் வந்து என்னுடைய சாண்டில் கலெக்ஷன் எல்லாத்தையும் வந்து காட்டியிருக்கிறேன். ஓகே, இதோட வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.